பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் பொதுமக்கள் பொத்தேரி ரயில் நிலையத்தில் வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் அதிகரிப்பு. பொங்கல் பண்டிகை விடுமுறையை முடித்துவிட்டு சென்னைக்கு பொதுமக்கள் அதிகளவில் வந்து கொண்டிருக்கின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக அரசின் சார்பில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சென்னைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வரை இயக்கப்படுகிறது. ஆம்னி பேருந்துகள் மற்றும் மாநில அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் கோயம்பேடு வரை இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வண்டலூர், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. இதனிடையே பொத்தேரி பேருந்து நிலையம் அருகே ரயில் நிலையம் இருப்பதால் தென் மாவட்டத்திலிருந்து வரும் மக்கள் பொத்தேரியில் இறங்கி புறநகர் மின்சார ரயில்கள் மூலமாக சென்னைக்கு செல்கின்றனர். இதனால் பயண சீட்டு பெறுவதற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். மேலும் வழக்கத்திற்கு மாறாக பொத்தேரி ரயில் நிலையத்தில் அதிக அளவிலான பயணிகள் உள்ளனர்.